ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏரியா பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து மீன் ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு கொஞ்ச நாளாக. அது இப்போ தண்ணி நல்லா குறைஞ்சிருக்குது. இதில் வந்து இப்போது வலையை போட்டு பிடிக்கலாம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி நினச்சிருக்கோம். அதான் வலையை கொண்டு போயிட்டுருக்கோம்.
ஏய் இதுல இந்த ஓடையில வச்சலாம்ல.
வாங்க இப்போ வலையை போட்டு பார்ப்போம், என்ன மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம்.
ஆமா, இதுல கிடக்கு பாரு, பாரு என்னன்னு பாரு. அது
ஆ ரேட்டு கம்மி தான், ஆறாயிரம் அதுக்கு அவ்வளோ என்ன ஒரு எட்டு ரூபா ஒம்பது ரூபா வந்துடும். இப்போ ரேட்டு கூணெல்லாம் பார்த்து நீ இங்கே எடுக்கக்கூடாது. கிடையாது. எக்ஸல் அனுபவம் வச்சிருந்தாரு, சைக்கிள் கிடையாது.
அப்பா போனாட்டம்.
சாக்கடை புண்டைகளுக்கு நல்லா இருக்கும். அது சா
இந்த இடம்லாம் மனம், இந்த இடத்துல இருந்து ஓடிட்டு வைங்க, பிடிச்சிடலாம் மனம்.
அது ஓனது இங்கே பார்த்தாலும் ஓடி, நீ அங்கே பார்த்து போற.
கலக்கணுமா?
அதான் உனக்கு மூளை இல்ல. ஓகே, லூசாவே இப்படி இழுத்து பிடி, வலைய கிட்டக்கு வந்து ஒன்று அடிக்குது.
ம், இந்த ஆளு தானே.
போடுமே, நல்லா விரித்து போட்டு வலையா ஆடு போடு.
ஆனால் விறால் ஒன்றும் நிற்காது, இல்லை ஓடிட்டே தானே இருக்கணும். கலக்குனா வலையில தட்டு போட்டு வருதுண்ணே.
ஏ அவர் கூட கூட இல்லை வா.
அது தூரத்துக்கு போட்டாங்க.
ஆனா விரால் இதுக்குள்ளதான் கிடக்கு.
சரிண்ணா, செம்ம இதாக இருக்குது ஆழமாக. ஐயோ போ,
அந்த விறால்ல.
ஏ விறால் நல்ல விறால் தான் அது.
விராலா?
ம்
ஆமாடா, ஏன் விறால் தான்ல.
சரி ரைட், தோசை வெளியே கூடி வரணும். சரி அப்படியே வா, ஓரமா வா, உள்ள தள்ளி வா.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை. ஆனால் ஆழமாக இருக்குல்ல சகதி.
அது தூக்கி அந்த எரிஞ்சிட சொல்லுவான். கலக்கிட்டாங்க.
ஏ இரு, வலை போடல.
இரு இரு, வலைய போட்டு
கடிக்கவே இல்லையா? இரு, உளுத்து நனைஞ்சு விட்றாத, கழிச்சு விட்றாத.
தோசை பாத்தியா?
விட போடா.
ஆமா,
ஏ கொண்டு கொண்டு நான் கடையில் கொண்டு போகிறேன்.
மனோட்ட போடட்டாப்போ.
ஆ போட்டு கரெக்டாக போட்டு.
நீ அப்படியே அவன்கிட்ட போயேன்.
இங்க தூக்கி இங்க எரிஞ்சிரு.
மனோ தோசை நீ வெளியே போ தோசை, அப்பதான்.
ஒரு நாள் நல்லா கலக்க வந்து கிடந்துச்சான்ல. ஆனா இந்த சைடுல தண்ணி வத்தாது தெரியுங்களா? வருஷம் சாக்கடை வந்துகிட்டே இருக்கும். அந்த சைடுல தண்ணி வத்திரும்.
அது தூக்கி காட்ட அப்படின்னா
சீ,
நீயே பிடிச்சிட வேண்டியதானே தோசை.
அது வழுக்குது.
முதுகுலாம் தெரிஞ்சுல்ல அந்த மீனுக்கு.
ம்.
என்ன முட்டை?
அவரையா இருந்துச்சுன்னா.